அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திட்டங்கள் அந்த சீரியஸில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அந்த திட்டம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான திட்டம் நண்பர்களே. இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தொடங்கப்பட்ட தினம் வந்து பார்த்தோன்னா பிப்ரவரி 19 2024. பிப்ரவரி 19 2024 தொடங்கப்பட்டது. இதோட நோக்கம் வந்து என்னது அப்படின்னா, வறுமையில் இருக்கிற குடும்பங்களை அவங்கள மீட்டெடுத்து நெறிப்படுத்துறது. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் அதிகம் 5 லட்சத்துக்கும் மிகவும் ஏழ்மையான குடும்பங்களை விரைவான வறுமையிலிருந்து மீட்டெடுக்கிறது தான் இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தோட நோக்கமே. தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதரவற்றோர், தனித்து வாழும் மூதாட்டிகள், ஒற்றை பெற்றோரை கொண்ட குடும்பங்கள், ஆதரவற்ற குழந்தைகள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் நிதி சிக்கலில் உள்ளவர்கள் ஆகியோரை உள்ளடக்கிய 5 லட்சம் குடிமக்களை நிவாரணம் மற்றும் நிதியுதவி வழங்குதல். இந்த திட்டத்தின் நோக்கம் மேற்கூறிய இந்த நபர்களை வறுமையிலிருந்து வெளியேறச் செய்வது, அவர்களை மிகவும் எளிதாக வாழ தேவைப்படும் உதவியை வழங்குவது மற்றும் தன்னம்பிக்கை அடையச் செய்வது ஆகியவை இந்த திட்டத்தின் நோக்கம். அப்படின்னா முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தோட நோக்கமே வந்து வறுமையிலிருந்து மீட்டெடுக்கிறது அவங்களோட முக்கியமான நோக்கமே. 5 லட்சம் குடும்பங்கள், ஓகேங்களா. அமைச்சக பார்த்தோம்னா முதலமைச்சர் தலைமையிலும் வழிகாட்டுதலின்படியும் இது தமிழக அரசால் செயல்படுத்தப்படுகிறது, ஓகேங்களா. இது வந்து தமிழக அரசால் தான் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டம் கிட்டத்தட்ட 27,922 கோடி ரூபாய் ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்காண்டி 27,922 கோடி ரூபாய். இதோட பயனாளிகள் வந்து பார்த்தோம்னா NIT நிதி ஆயோக், அதான் நேஷனல் இன்ஸ்டிடியூட் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா திட்டக்குழுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டதான் நிதி ஆயோக் அறிக்கையின்படி இம்மாநிலத்தில் மக்கள் தொகையில் சுமார் 2.2% அளவை உள்ளடக்கிய சுமார் 5 லட்சம் குடும்பங்கள் வறுமை கோட்டிற்கு கீழே வசிப்பதாக அடையாளம் காணப்படுகிறது. இதோட இலக்குகள் வந்து பார்த்தோம்னா இலக்கு குழுக்கள் ஆதரவற்ற தனிநபர்கள், தனித்து வாழும் மூதாட்டிகள், ஒற்றை பெற்றோரை கொண்டுள்ள குடும்பங்கள், ஆதரவற்ற குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள். இதான் வந்து இந்த 5 லட்சம் பேர்த்தில் இந்த இவங்களோட தான் டார்கெட்டாக வச்சுருப்பாங்க. வசிப்பிடத்தை பொறுத்தவரைக்கும் விண்ணப்பதாரர் தமிழ்நாட்டில் நிரந்தர குடியுரிமையாளர் ஆக இருக்க வேண்டும். குழுக்கள் விண்ணப்பதாரர் கீழ்காணும் குழுக்களில் ஏதேனும் ஒன்றில் சேர்ந்திருக்க வேண்டும். ஆதரவற்றோர், மூதாட்டிகள், ஆதரவற்ற குழந்தைகள், ஒற்றை பெற்றோரை கொண்டுள்ள குடும்பங்கள், மாற்றுத்திறனாளிகள். இந்த இதில் வந்து ஏதாவது ஒரு ஆப்ஷனில் அவங்க இருக்கணும். நன்மைகளை பொறுத்த வரைக்கும் நிதியுதவி தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரரின் வங்கி கணக்கிற்கு நேரடியாக நிதியுதவியானது வழங்கப்படும். வாழ்க்கை தரம். இந்த திட்டம் தமிழ்நாட்டில் மிகவும் ஏழ்மையில் உள்ள குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த எண்ணுகிறது. வறுமை குறைப்பை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திட்டத்தின் மூலம் 2 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் வறுமையை கணிசமாக குறைப்பதன் நோக்கம். 2 வருஷத்தில் இத்திட்டத்தின் மூலம் 5 லட்சம் நபர்கள் நன்மை பெறுவார்கள் அப்படின்றாங்க. முக்கிய அம்சங்கள்னு சொல்லி பார்த்தோம்னா, உதவி ஒருங்கிணைப்பு, வறுமை ஒழிப்புக்கான விரிவான ஆதரவை உறுதி செய்வதற்காக பல்வேறு அரசு நலத்திட்டங்கள் மற்றும் பலன்களை ஒருங்கிணைத்து உதவுகிறது. துரித வாழ்க்கை மேம்பாடு, அடையாளம் காணப்பட்ட விளிம்பு நிலை குடும்பங்களின் வாழ்க்கை தரம் மற்றும் சமூக பொருளாதார நிலைமைகளை விரிவாக மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கவனம் செலுத்தும் அணுகுமுறை, பலன்களை அதிகரிக்கவும் திறம்பட வறுமை குறைப்பை உறுதி செய்யவும் மிகவும் ஏழ்மையான குடும்பங்களை குறிவைக்கிறது. செயல்படுத்துதல், அடையாளம் காணும் செயல்முறை. நிதி ஆயோக் தான் இதுக்கான அறிக்கையை வெளியிட்டு அதுக்கான ஆதாரங்களிலிருந்து தரவை வந்து டேட்டா வந்து கொடுக்குதுன்றாங்க.
விரிவான ஆதரவு பொறுத்த வரைக்கும் நிதியுதவி, சமூக நலத்திட்டங்கள், திறன் மேம்பாடு முயற்சிகள் மற்றும் அடிப்படை வசதிகளுக்கான அணுகல் உள்ளிட்ட பல்வேறு ஆதரவு நடவடிக்கைகளை வழங்குகிறது. கண்காணிப்பு மற்றும் மதிப்பீடு, வறுமை ஒழிப்பு இலக்குகளை திறம்பட செயல்படுத்துதல் மற்றும் இலக்குகளை அடைவதை உறுதி செய்வதற்கான இதன் முன்னேற்றம் மற்றும் இதன் பயன்பாடு பற்றி வழக்கமான மதிப்பீடுகளை இது கண்காணிக்கிறது. பிப்ரவரி 19, 2024 கொண்டு வந்திருக்காங்க. 5 லட்சத்துக்கும் அதிகமான ஏழ்மையாக இருக்கிற குடும்பங்களை வந்து கண்டறிஞ்சு அவங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதுக்கான இந்த தாயுமானவர் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுவது என்னது அப்படின்னா தாயுமானவரோட பாடல்கள் தான். தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுவது தாயுமானவரோட பாடல்கள். ஓகேங்களா? அப்புறம் இந்த கொஷின் வந்து பார்த்தோம்னா பிப்ரவரி 19, 2024 முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், இந்த கொஷின் கேட்கலாம். 5 லட்சம் குடும்பங்களை இந்த வறுமையிலேருந்து நீக்கிறதுக்கு இந்த கொஷின் கண்டிப்பாக எதிர்பார்க்கப்படும். வேறு என்ன கேட்கலாம் இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆதரவற்றோர், ஒற்றை குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா மாற்றுத்திறனாளிகள், தனித்து வாழும் மூதாட்டிகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற குழந்தைகள், ஒற்றை பெற்றோரை கொண்டுள்ளது. இதான் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ கொஷின்ஸு. இதுலேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா கேட்டுக்கலாம். 2.2% வந்து நிதி ஆயோக் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளடக்கிய சுமார் 5 லட்சம் குடும்பங்கள் அப்படின்றாங்க. அப்படின்னா நிதி ஆயோக் அறிக்கை மாநிலத்தின் மக்கள் தொகை 2.2% வந்து மக்கள் தொகையில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 5 லட்சம் குடும்பங்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள வசிப்பதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதில் இலக்கு குழுக்கள் வந்து இதிலிருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. கீழே பொருந்தாதுன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆதரவற்ற நபர்கள், தனித்து வாழும் மூதாட்டிகள், ஒற்றை பெற்றோரை கொண்டுள்ள குடும்பங்கள், ஆதரவற்ற குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், இதான் வந்து முக்கியமானது. ஓகேங்களா? நன்மைகள் வந்து நிதி உதவி, வாழ்க்கை தரம், பயனாளர்கள், முக்கிய அம்சங்கள், இந்த தான் வந்து கேட்குறதுக்கு. ஓகேங்களா? 1க்கு 2 தடவை போட்டு கேளுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னோட டெலகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கான PDF வந்து அதில் போட்டிருக்கேன். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே, நன்றி. சந்திப்போம்.